ரெட்டேரி சுற்றி இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியல. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே இந்த தீவை வந்து சுற்றி பாருங்கள். இங்கே ஆல்ரெடி நிறைய பேர் ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த என்ஜாய்மெண்ட் எல்லாமே வர மழை வரைக்கும் தான். மழை வந்துருச்சுன்னா, ஏரி ரொம்பிருச்சுன்னா யாராலையும் வந்து பார்க்க முடியாதுக்கப்புறம் போட்டிங்ன்றது லேட்டரான ஐடியா. கரெக்டாக சொல்லணும்னா இந்த தீவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏரிக்கு மிடில் பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரண்ட் சைடில் இருக்க யாருக்குமே நிறைய பேருக்கு இது தெரியுது கிடையாது. தீவோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது அடி ஹைட்டு மேலே இருக்குது. ஒரு மலை போல் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட மலை போல இருக்க இந்த வியூவை மிஸ் பண்ணாமல் வந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா ஒன்ஸ் ஏரி ரொம்பிடுச்சுன்னா யாராலையும் வந்து பார்க்க முடியாது. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த தீவை வந்து கண்டிப்பாக பாருங்கள். ஆறு லேயராக சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவும் ஈவினிங் அந்த ஃபைவ் ஓ கிளாக் மேலே அந்த சன்செட்டோட பார்க்கும்போது அந்த வியூ வேறு லெவலுங்க. மிஸ் பண்ணாமல் இந்த மழைக்குள்ளே வந்து பாருங்கள். Thank you friends.